என் பேர் மஞ்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்ல உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்ச வுட் ஒர்க்கில் நீங்கள் என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி வீடியோவோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. என்ன மாதிரி plywood யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கிச்சனில் அக்ரலிக் ஷீட், அதே மாதிரி பெட்ரூமில் வினியர் ஷீட், இன்னொரு பெட்ரூமில் பிவிசி ஷீட். இவ்வளவும் நாங்கள் செலக்ட் பண்ணதில் எது எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, எந்த ஷீட்டோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் தான் நாங்கள் கேபினெட்ஸ் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி plywood யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். கிச்சனுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஷீட் பார்த்தீங்கன்னா அக்ரலிக் ஷீட் தான். இந்த ஷீட் நல்லாவே கிளாசி ஃபினிஷ் இருக்கும். ரெட்டை விட ஒயிட்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெயின்டெனன்ஸும் ஈஸியாகவும் இருக்குது. நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த கிச்சனை நான் யூஸ் பண்ண பிறகு என்னோட ஒப்பீனியனை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெட்டில் வந்து நம்ம வைப் பண்ணும்போது ஸ்க்ராச்சஸ் வருது. ஆனால் ஒயிட்டில் வந்து ஸ்க்ராச்சஸே தெரியறதில்ல. ஒயிட் கலர் ஷீட்டில் மல்டி கலரில் கிரைன்ஸ் இருக்கிறதுனால பார்க்கவே நல்லா ஷைனிங்காக தெரியுது. ரெட் கலரில் அந்த மாதிரி கிரைன்ஸ் இருந்தாலும் பார்க்க அந்த அளவுக்கு லுக்காகவே தெரியறதில்ல. கேபினெட்டுக்கு உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற ஷீட்டும் ஒயிட்டு தான். இந்த ஷீட்டில் கிளாசி ஃபினிஷும் வருது, அதே மாதிரி மேட் ஃபினிஷும் வருது. நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷ் தான். வார்ட்ரோப்பில் ஒரு சில இடத்துல மேட் ஃபினிஷும் போட்டிருக்கேன். எனக்கு அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் கிளாசி ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் பை டென். இந்த கிச்சனில் ஷீட் பொறுத்த வரைக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. கிச்சனுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற அக்ரலிக் ஷீட் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி கிளாஸியாகவும் இருக்கிறதுனால க்ளீனிங், மெயின்டெனன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பெட்ரூமில் இருக்கிற இந்த வார்ட்ரோப் தான். இந்த வார்ட்ரோப்க்கு நாங்கள் வினியர் ஷீட் தான் போட்டிருக்கோம். வார்ட்ரோப் நல்லா வுட்டில் செஞ்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷீட்டை நாங்கள் செலக்ட் பண்ணோம். இந்த ஷீட்டோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ எம்எம் இருக்குங்க. இந்த ஷீட்டில் நிறைய விதமான கிரெயின்ஸ் இருக்கிற ஷீட்டெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து வார்ட்ரோப்க்கு சிம்பிளான கிரெயின்ஸ் இருக்கிற ஷீட்டாக தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்டரில் வந்து நாங்கள் கிளாஸ் போட்டிருந்தோம். இந்த கிளாஸோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ எம்எம் தான். கிளாஸில் சிம்பிளான டிசைனில் வந்து ஈச்சிங் பண்ணியிருக்கோம். இது வந்து டார்க் ப்ளூ கலரில் இருக்குங்க. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், மேலே ஒரு டூ ஃபீட் அளவுக்கு வினியர் ஷீட்டும், சென்டரில் கிளாஸு, மறுபடியும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் அளவுக்கு வினியர் ஷீட் இருக்கும். இந்த வார்ட்ரோபை நம்ம பார்க்கும்போது ஃபுல்லாக அப்படியே வுட்டில் செஞ்ச மாதிரி தாங்க லுக் இருக்கும். இந்த ரூமுக்கு ஏற்ற மாதிரி இந்த வார்ட்ரோப்க்கு பாலிஷும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக தான் கொடுத்துருந்தோம். பாலிஷும் கிளாஸ் ஃபினிஷில் கொடுக்காம மேட் ஃபினிஷில் தான் கொடுத்துருந்தோம். கட்டில் வந்து plywoodல செஞ்சது தான். ஆனால் வந்து வுட்டு மாதிரி ஃபினிஷ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக wardrobe என்ன ஷீட் யூஸ் பண்ணியிருந்தோமோ அதே வினியர் ஷீட்டு தான் இந்த கட்டிலுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். கட்டிலுக்கு பாலிஷ் பார்த்தீங்கன்னாக்கா ஷீட் எந்த கலரில் இருந்துச்சோ அதே கலரில் தான் நாங்கள் பாலிஷும் கொடுத்துருக்கோம். இதுவுமே மேட் ஃபினிஷிங் தான். இந்த ரூமுக்கு வினியர் ஷீட் போட்டதுனால இந்த ரூமோட லுக்கே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வுட்டில் செஞ்ச மாதிரி தாங்க இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஹாலில் பார்க்கலாம். ஹால்லையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வினியர் ஷீட் தான் போட்டிருக்கோம். இந்த ஷீட்டில் எந்த அளவுக்கு கிரெயின்ஸ் இருக்குது பாருங்கள். பெட்ரூமில் இருந்த ஷீட்டில் அந்த அளவுக்கு கிரெயின்ஸ் இருக்காது. இதில் வந்து நிறையவே இருக்கும். நான் வேணும்னே இந்த மாதிரி டிசைன் இருக்கிறதா பார்த்து தாங்க நான் ஹாலுக்கே செலக்ட் பண்ணேன். டோர் வந்து plywood, இதுக்கு மேலே வந்து வினியர் ஷீட் ஒட்டியிருக்கோம். டோர் மேலே பெயிண்ட் அடிச்சிருந்தாலும் அதே மாதிரி லேமினேட் ஷீட் ஒட்டியிருந்தாலும் வேறு மாதிரி லுக் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இதுக்குமே இதே கலரில் இருக்கிற வினியர் ஷீட் தாங்க போட்டிருந்தோம். டிவி யூனிட்ல இன்னொரு கலர்லேயும் வினியர் ஷீட் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல இருக்கிற ஷீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷ் பாலிஷ் தான் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் பாருங்க, கிளாஸியாக இந்த கலர் ஷீட் தெரியும். இந்த இடத்துல மொத்தமாக ஒரே கலர் சூஸ் பண்ணியிருந்தாலும் இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். வீடு கட்டும் போது நம்ம என்னதான் பார்த்து பார்த்து பொருளை நம்ம செலக்ட் பண்ணாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நமக்கு வந்தே வருங்க. அப்படிதான் நாங்கள் சூஸ் பண்ணும்போது இந்த கலரும் சூஸ் பண்ணிட்டோம். இப்போ தோணுது ஒரே கலரில் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்னு. ஃபால் சீலிங்குமே நாங்கள் plywoodல பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வினியர் ஷீட் தான் ஸ்டிக் பண்ணியிருந்தோம். பெட்ரூமில் இருக்கிற wardrobe என்ன மாதிரி டிசைன் சூஸ் பண்ணியிருந்தோமோ அதே தான் இதுக்கும் போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே மேட் ஃபினிஷில் தான் பாலிஷே இருக்கும். ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற இந்த ரவுண்டாக இருக்கிற டிசைனில் மட்டும் பாருங்கள், கிளாசி ஃபினிஷில் பாலிஷ் இருக்கும். ஹாலில் மொத்தமாக இதோட வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஹோம் டூர் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கும் ஒரு சில ஐடியா இதிலிருந்து கிடைக்கும். வீட்டில் டைனிங் டேபிள் வாங்கும் போதும் சரி, ஹாலில் என்ன மாதிரி வுட் ஒர்க் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் கிரெயின்ஸ் இருக்கிற மாதிரி டைனிங் டேபிளும் சூஸ் பண்ணியிருந்தோம். மெயின் டோரும் டீ கூட்டில் தான் போட்டிருக்கோம். என்னோட பழைய வீட்டில் டோரோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தின்னாக இருந்தது. லைட்டாக காற்றடிச்சா கூட டம்முன்னு டோர் க்ளோஸ் ஆகிடும். அதனால் இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் டோர் பண்ணும்போது நல்லாவே திக்காக பண்ணியிருந்தோம். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் டோரில் ப்ராஸில் மியூரலும் போட்டிருக்கோம். மியூரல் இருக்கிறதுனால டோரோட வெயிட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. காற்றடிச்சா கூட டோர் க்ளோஸ் ஆகாமல் அப்படியே நிற்குதுங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது எல்லாத்தையுமே பார்த்தீங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறத பார்க்கலாம். மியூரல் போடுறதுக்காக இந்த இடத்துல ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு இடமும் விட்டுருந்தோம். இதுக்கு ஃப்ரேம் வந்து உட்டில் பண்ண மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்குமே வினியர் ஷீட் தான் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஷீட்டெல்லாம் ஒட்டி முடித்த பிறகு மிச்சம் மீதி இருந்த ஷீட் எல்லாமே இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதோட ஃப்ரேம் உட்டில் செஞ்ச மாதிரி லுக் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல டஃபன் கிளாஸில் ஈச்சிங் பண்ணி நல்லா பெருசாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி பண்ணியிருக்கோம். பார்க்கவே லுக்கு சூப்பராக இருக்குங்க.
அடுத்ததாக இன்னொரு பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற கட்டில் வந்து டீ குட்ல பண்ணது. இந்த கட்டிலுக்கு அடியில் பண்ணியிருக்கிற ஸ்டோரேஜ் ட்ராயரு நாங்கள் வந்து பிளைவுட்ல பண்ணியிருந்தோம். கட்டில் செய்கிறதுக்காக மெட்டீரியல் எதுவுமே நாங்கள் வாங்கி கொடுக்கல. மொத்தமாக அவங்களே மெட்டீரியல் வாங்கி நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த கட்டில் நாங்கள் ஷிமோகால தாங்க பண்ண வச்சோம். இதே ரூமில் wardrobe பார்க்கலாம். இந்த வார்ட்ரோப்பில் இருக்கிற ஷீட் பார்த்தீங்கன்னா நார்மல் laminatesheet தான். ஹார்ட்வேர் ஷாப்பில் ரொம்ப காஸ்ட்லியாலாம் வாங்காமல் மீடியம் ரேட்டுக்கு தான் இதை நாங்கள் வாங்கியிருந்தோம். இந்த ஷீட்டு ஸ்மூத்தாக இல்லாமல் கொஞ்சம் டெக்ஸ்சராக இருக்கும். இந்த ஷீட்டு கிளாஸி ஃபினிஷ் இல்லாமல் மேட் ஃபினிஷ் தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். மேட் ஃபினிஷாக இருந்தாலும் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. கட்டில் வந்து ரொம்ப பழசு. அந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நாங்கள் laminatesheet தேடி பார்த்தோம். மேட்ச் ஆகலை அப்படிங்கிறதுனால நாங்கள் ஆஃப் ஒயிட்டும் ப்ரௌனும் போட்டுட்டோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் plywoodல பண்ணிவிட்டு கம்மி விலையில் கிடைக்கிற laminatesheet தான் இதுக்கு போட்டிருந்தோம். கம்மி விலையாக இருந்தாலும் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. எவ்வளோ தொடச்சாலும் இதில் வந்து ஸ்க்ராச்சஸ் வர்றதே இல்லைங்க. அடுத்ததாக என் பொண்ணோட பெட்ரூமில் இருக்கிற wardrobe தான். இந்த wardrobe மேலே போட்டிருக்கிற ஷீட் வந்து P V C sheet. புதுசாக வாங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அக்ரலிக் ஷீட்டுக்கும் இதுக்கும் எந்த வித வித்தியாசம் இல்லாமல் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அக்ரலிக் ஷீட்டை விட இந்த ஷீட்டோட ரேட் வந்து கம்மி. கடையில் வாங்கும் போதே எங்களுக்கு இதை சொல்லியிருந்தாங்க, வெளிச்சப்பட்டா இதோட கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்னுட்டு. கம்மி விலை அப்படிங்கிறதுனால இந்த ஷீட்டை நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். ஜன்னலில் வீட்டுக்குள்ளே வர்ற வெளிச்சத்தினாலேயே இந்த ஷீட்டோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த ஷீட்டோட கலர் வந்து கிச்சனில் எந்த அளவுக்கு ஒயிட் ஷீட் கலராக இருக்கோ அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஜன்னல்லேருந்து வர்ற வெளிச்சத்தினால இது வந்து எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இந்த P V C ஷீட்லேயே நாங்கள் பர்பிள் கலரும் ஒன்று செலக்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இந்த ஒயிட் கலர் மட்டும்தான் கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு P V C ஷீட்டை நீங்கள் போடவே போடாதீங்க. கண்டிப்பாக கலர் சேஞ்ச் ஆகிடும். பர்பிள் கலரில் மிச்சம் ஆன P V C sheet எல்லாமே பெட்ரூம்க்கு உள் பக்கத்தில் தெரிகிற இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்க்கு நாங்கள் பார்டராக போட்டுட்டோம். ஒயிட் கலரில் மிச்சம் ஆன ஷீட் எல்லாமே ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு போட்டிருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஜன்னல் பக்கத்துலேருந்து வர்ற வெளிச்சத்தினால ஒரே ஒரு கார்னரில் மட்டும் எப்படி கலர் சேஞ்ச் ஆயிருக்கு நீங்களே பாருங்கள். இந்த ஷீட் அக்ரலிக் ஷீட் மாதிரி பார்க்க நல்லா ஷைனிங்காக இருக்கே அப்படிங்கிறதுக்காக தான் வார்ட்ரோபுக்கு செலக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் ஜன்னல் பக்கத்துலேருந்து வர்ற வெளிச்சத்தினாலே இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டோர் வந்து plywood, என் பொண்ணோட பெட்ரூமோட டோர். வாலுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோமோ அதே கலரில் டோருக்கும் எனாமல் மேட் ஃபினிஷிங்கில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இதில் அங்கங்கே சின்ன சின்னதாக ஸ்கொயராக இருக்கிறது வந்து மிச்சம் மீதியான வீனியர் ஷீட் தான். இந்த ஷீட்டை வேஸ்ட் பண்ணாமல் சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி இந்த டோரில் ஒட்ட வச்சதுனால இந்த டோரோட லுக்கே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.